சபரிமலையில் மண்டல பூஜை நாளில் சூரிய கிரகணம் காரணமாக மூன்றரை மணி நேரம் நடை அடைக்கப்படுவதாக சமூக வலைதளங்களில் தவறான தகவல் பரப்பியவர்கள் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும் என திருவிதாங்கூர் தேவசம்போர்டு தலைவர் பி எஸ் பிரசாந்த் கூறினார். சபரிமலையில் அவர் நிருபர்களிடம் கூறியதாவது: டிசம்பர் இருபத்தி இரண்டில் ஆரன்முலாவிலிருந்து புறப்பட்ட தங்க அங்கி பவனி எழுபத்து நான்கு கோயிலுக்கு சென்றுவிட்டு இன்று பம்பை வருகிறது. இங்கு கேரள தேவசம் அமைச்சர் வாசவன் இந்த பவனியை வரவேற்பார். நாளை மண்டல பூஜை நடைபெறும். இதற்காக நெய் அபிஷேகம் உள்ளிட்ட எந்த நேரமும் மாற்றப்படவில்லை. இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஏற்பட்ட பெருவெள்ளம், அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட கோவிட் பாதிப்பு உள்ளிட்டவற்றால் தடைப்பட்ட பம்பா சங்கமம் நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி பம்பையில் நடைபெறும். அன்றைய தினம் திருவிதாங்கூர் தேவசம் போர்டின் எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவையொட்டி எழுபத்தி ஐந்து தீபங்கள் அனைத்து கோயில்களிலும் ஏற்றப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மகர விளக்கு சீசனில் ஐயப்பன் படம் பொறித்த தங்க லாக்கெட் விற்பனைக்கு விடப்படும். நடப்பு சீசனில் நேற்று முன்தினம் வரை முப்பது புள்ளி எட்டு ஏழு லட்சம் பக்தர்கள் வந்துள்ளனர். இது கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது நான்கு புள்ளி நான்கு ஐந்து லட்சம் அதிகமாகும். சபரிமலை உள்ளிட்ட கேரளாவின் முக்கிய கோயில்களில் சோலார் மின் உற்பத்தி திட்டம் உடனடியாக தொடங்கப்படும். கேரள அரசின் நிதி உதவியுடன் நிலக்கல்லில் பக்தர்கள் தங்குவதற்காக கட்டப்பட்டுள்ள மூன்று புதிய கட்டடங்களை தேவசம் அமைச்சர் வாசவன் நாளை மாலை நான்கு மணிக்கு திறந்து வைப்பார். மூன்று மாடிகளை கொண்ட ஒவ்வொரு கட்டிடத்திலும் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு பக்தர்கள் தங்க முடியும். மண்டல பூஜை தினமான நாளை காலை ஏழு முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை சூரிய கிரகணம் காரணமாக சபரிமலை நடை அடைக்கப்படும் என்று சமூக வலைதளங்களில் தகவல் பரவியுள்ளது. இது சபரிமலை சீசனை சீர்குலைக்கும் முயற்சியாகவே கருதப்படுகிறது. இது தொடர்பாக கேரள சைபர் கிரைம் போலீசில் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சார்பில் புகார் செய்யப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.